வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா. இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு மகாலட்சுமியோடைய மெசேஜ் சொல்ல வந்திருக்கேன். ஸோ 1 2 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓம் மகாலட்சுமி பதையே நம அப்படின்னு டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான மகாலட்சுமி மெசேஜ், நீங்கள் எதுக்காகவும் கிவ் அப் பண்ணாதீங்க, எடுத்த காரியத்தை எக்காரணத்து கொண்டும் பின்வாங்காதீங்க, எது சரின்னு நினைக்கிறீங்களோ அதுக்காக எப்பவுமே நில்லுங்க அப்படின்றது தான் உங்களுக்கான மெசேஜ். நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான மகாலட்சுமி மெசேஜ், உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு ஞான ஒளி இருக்குது. ஸோ உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களை எப்பவுமே கரெக்டாக தான் கைட் பண்ணும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யுங்க. அதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கான நல்லதுக்காக தான் இருக்கும். உங்களுடைய உள்ளுணர்வும் கரெக்டான பாதையில் தான் உங்களை கூட்டிகிட்டு போகும். நம்பர் 3க்கான மகாலட்சுமி மெசேஜ், நீங்கள் ரொம்ப நாளாக ஒரே ரூம்குள்ளேயோ இல்லை ஒரு வீட்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு சூழ்நிலைக்குள்ளேயோ அடைபட்டு கிடக்குறீங்க. நீங்கள் அதுலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு எங்கேயாவது இயற்கையான சூழல் உள்ள ஒரு இடமா வெக்கேஷன் மாதிரி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலேருந்து வெளியேறுவீங்க.